சித்த மருத்துவத்தில் கொரோனா வைரஸை குணப்படுத்த முடியுமா முடியாதா என்கின்ற கேள்வி இன்றைக்கு பட்டிமன்றம் போல் நடந்து கொண்டிருக்கிறது. எந்த மருத்துவத்திலும் கொரோனா வைரஸை குணப்படுத்த முடியும் என்று இதுவரை சொல்லவில்லை. ஆராய்ச்சிகள் தான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆராய்ச்சிகள் தான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆனால் சித்த மருத்துவத்தில் கொரோனாவிற்காக சிகிச்சை எடுத்துக்கொண்டவர்கள் மரணிக்கவில்லை என்கின்ற புள்ளி விவரம் இன்றைக்கு பத்திரிகையில் வந்து கொண்டிருக்கிறது. இந்த புள்ளி விவரம் பத்திரிகையில் வந்து கொண்டிருக்கிறது. சித்த மருத்துவ முறை மூலமாக கொரோனா வைரஸுக்காக சிகிச்சை எடுத்துக்கொண்டவர்கள் மரணிக்கவில்லை என்கின்ற புள்ளி விவரம் நமக்கு ஆறுதல் தரக்கூடியதாக இருக்கிறது. இந்த சித்த மருத்துவம் யாருடைய மருத்துவம்? தமிழருடைய மருத்துவம். தமிழருடைய மருத்துவம். இந்த கபசுர குடிநீர் என்பது நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கக்கூடியது. இது உடம்பில் உள்ள நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து நுரையீரலை பாதுகாக்கக்கூடியது என்று இந்திய அரசாங்கம் சொல்கிறது. இந்திய அரசாங்கத்தினுடைய பார்மகோபியா ஆஃப் இந்தியா, அதுல பார்த்தீங்கன்னா இது வருது. ஆடாதொடை மணப்பாகு, இதனுடைய வேலை என்ன? இதுவும் இந்திய அரசாங்கத்தினுடைய பொருள் தான், தமிழ்நாட்டு அரசாங்கத்தினுடைய பொருள் தான். பாடாத நாவும் பாடும் ஆடாதொடை இருந்தால், இந்த ஆடாதொடையோட வேலை இந்த தொண்டையில் இருக்கக்கூடிய சளிகளை போக்கக்கூடியது, நுரையீரலை பாதுகாக்கக்கூடியது. அதே போல இந்த தாளிசாதி மாத்திரை, இதனுடைய வேலை என்ன? இதுவும் நுரையீரலை பாதுகாக்கக்கூடியது, சளி இல்லாமல் செய்யக்கூடியது. அதே போல இந்த C+ என்கின்ற ஒரு லேகியம் இருக்கிறது. இது என்ன லேகியம்? நெல்லிக்காய் லேகியம். விட்டமின் சி சாப்பிட வேண்டும் என்று சொல்கிறார்கள். இதில் இது அதிகமாக இருக்கிறது. இந்த 4 பொருள்களை அடங்கிய ஒரு நோய் எதிர்ப்பு சக்தி மருந்து அடங்கிய மருந்து பெட்டகத்தை அல்மா சித்த மருத்துவ நிறுவனம் வழங்குகிறது. இது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகம் அடங்கியது. நிறைய நிறைய நோய் எதிர்ப்பு சக்திகள் இருக்கிறது. இவைகளை நாம் உட்கொண்டால், ஒவ்வொரு நபரும் இதை ஒரே ஒரு முறை வாங்கி உட்கொண்டால் இந்த தீதுணியிலிருந்து நம்மை தற்காத்துக் கொள்ளலாம். கேடயம் போல் கத்தி எடுத்து குத்த வருகிறான், ஒரு கேடயம் கையில் இருந்தால் தடுத்து விடலாம். தீதுண்ணி நம்மை தாக்க வருகிறது. தாக்க வரக்கூடிய தீதுண்ணி நம்முடைய உடம்பில் செல்லாமல், அப்படி சென்றாலும் நமக்கு பாதிப்பு ஏற்படாமல் இருப்பதற்கு இந்த ஆடாதொடை மணப்பாகு, தாளிசாதி மாத்திரை, அதுக்கப்புறம் C+ லேகியம், kabasurakudineer அடங்கிய இந்த நோய் எதிர்ப்பு சக்தி பெட்டகம் பயன்படுகிறது. நீங்கள் ஒன்றை புரிந்து கொள்ள வேண்டும். பத்திரிகையில் செய்தியை படித்து பாருங்கள். ஒவ்வொரு இடங்களிலும் சித்த மருத்துவத்தை எடுத்துக்கொண்ட எவரும் உயிரிழக்கவில்லை. இது இன்றைய தரவுகள். அதனால் இதை என்று நம்மால் மட்டும்தான் முடியும் என்று சொல்லவில்லை.
ஒரு பலன் அளிக்கக்கூடிய, நம்பிக்கை அளிக்கக்கூடிய ஒரு மருத்துவ முறையாக சித்த மருத்துவம் இருக்கிறது. உயிரிழப்புகள் ஏற்படாமல் தடுக்கக்கூடிய முறையாக சித்த மருத்துவம் இருக்கிறது. இது தமிழ் மண்ணின் மருத்துவம், தமிழ் மொழியின் மருத்துவம், தமிழ் கலாச்சாரத்தின் மருத்துவம், தமிழ் பண்பாட்டின் மருத்துவம், நம்முடைய ரத்தத்தின் மருத்துவம், நம்முடைய உணர்வின் மருத்துவம், நம் முன்னோர்கள் சொன்ன மருத்துவம். 18 சித்தர்களும் பாம்பாட்டி சித்தரும் அகத்தியரும் திருமூலரும் இடைக்காடாரும் தேரையரும் இவர்களெல்லாம் சொல்லி வைத்தார்களே, அப்படிப்பட்ட சித்த மருத்துவம் நம்மை இந்த நோயிலிருந்து காப்பாற்றுவதற்கான மருந்துகளை நமக்கு அளித்திருக்கிறது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இதை எடுத்துக்கொண்டால் நிச்சயமாக இந்த நோயிலிருந்து நம்மை தற்காத்துக் கொள்ள முடியும் என்பது இவை நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. பயன்படுத்தி பாருங்கள், நிச்சயமாக நல்ல பலனை கிடைக்கும்.